வணக்கம் நண்பர்களே. நாம் சாப்பிட உட்காரும்போது நம் முன் வைக்கப்படும் உணவை ருசித்து சாப்பிடுவோம். எத்தனை உயர்ந்த வகை உணவாக இருந்தாலும், அது சைவமோ அசைவமோ, யார் யாருக்கு எந்த வகை உணவு பிடிக்குமோ அதனை ஒரு பிடி பிடிப்போம். அம்மா சமைப்பதாக இருந்தாலும் சரி, சகோதரி ச சமைப்பதாக இருந்தாலும் சரி, மனைவி சமைப்பதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரின் கைப்பக்குவம் வேறு வேறு விதமாக இருக்கும். அம்மா கைப்பக்குவம் பிடித்தவர்கள் அவரின் சமையலை மூக்கு பிடிக்க சாப்பிடுவார்கள். அதேபோல் சகோதரி மனைவியின் சமையல் பிடித்தவர்களும் விரும்பி சாப்பிடுவார்கள். காரம் பார்த்து, உப்பு புளிப்பு பார்த்து, எதுவும் மிஞ்சிவிடக்கூடாது என்று கவனமாக சமைத்து அதனை பரிமாறி ரசித்து ருசித்து சாப்பிடுவதை பார்த்து மனம் மகிழ்கின்றனர் பெண்கள். சாப்பிடுபவர்கள் திடீரென சாப்பாட்டு தட்டில் காணக்கூடாததை கண்டதைப் போல் மிரண்டு போகும் ஒரு பொருள் என்னவென்றால் அது தலைமயிர்தான். அந்த தலைமயிரை தூக்கி போட்டுவிட்டு சாப்பிடுவோரும் உண்டு, சாப்பாட்டோடு தட்டை தூக்கி அடிப்போரும் உண்டு, இல்லைன்னா யார் சமைத்தாரோ அவரை திட்டி தீர்ப்பவர்களும் உண்டு. சாப்பாட்டில் தலைமயிரை பார்த்ததற்கே இப்படி என்றால், தட்டிலிருந்து எடுத்து வாயில் வைக்கும்போது மயிர் நாக்கில் தட்டுப்பட்டு விட்டாலோ அவ்வளவுதான். வீட்டிலே இப்படி என்றால், ஒருவேளை வெளியில் ஓட்டல்களில் சாப்பிட செல்லும்போது அங்கு பரிமாறப்படும் உணவில் தலைமயிர் இருந்தால் பெரிய ரகளை உருவாகிவிடும். அது என்னமோ தெரியல, நாக்கிற்கும் மயிருக்கும் அப்படி ஒரு ஏழாம் பொருத்தம். எதிர்பாராமல் சாப்பாட்டிற்குள் மயிர் ஒளிந்து கொண்டு வாயிற்குள் சென்று விட்டாலோ நாக்கு உடனே காட்டி கொடுத்து விடுகிறது. காரணம் ஒவ்வாமைதான், அதாவது ஒத்துப்போகாமை. ஒருவேளை நாக்கையும் மீறி மயிர் வயிற்றுக்குள் சென்று விட்டால் என்ன ஆகும்? வயிற்றுப்போக்கு வந்து மனிதர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுவிடும். அவ்வளவுதான். வைத்தியம் பார்த்தால் சரியாகிவிடும். மனித உணவு உறவுகளுக்குள்ளும் ஒவ்வாமை இருக்கத்தான் செய்கிறது. எங்கும் எதிலும் யாருடனும் ஒத்துப்போகாத குணம் கொண்ட தலைமயிரை விட மோசமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் உறவுகளுக்குள் பகைமை உருவாகி மனநலமும் உடல்நலமும் பாதிக்கப்படும் ஆபத்து உள்ளது. எத்தனை வகையான எவ்வளவு ருசியான உணவாக இருந்தாலும் அதை சமைக்கும் போது கவனத்தோடு சமைக்க வேண்டும். அதை போல நம் வாழ்க்கை பயணத்தில் நமக்கான உறவுகளுக்குள் நட்புகளுக்குள் ஒவ்வாமை உருவாக்கும் மனிதர்கள் மேலும் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பது என் கருத்து. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.